வாழைத்தண்டை வச்சு கண்டிப்பாக இப்படி நீங்கள் செஞ்சிருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் வாழைத்தண்டு எடுத்திருக்கேங்க. இந்த வாழைத்தண்டு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு மரத்திலேயே வெட்டி எடுத்தது. இந்த தண்டில் இன்னும் மேல் தோல் நான் எடுக்கலை, உள்ளே இருக்கிற தண்டு இருக்குது. அதை நம்ம அப்புறமா தான் பிரித்து எடுக்க போகிறோம். இதோடைய அளவுகள் பார்த்தீங்கன்னா ஒரு தண்டு வந்து ஒரு ஜான் நீளத்துக்கு இருக்குது, இன்னொரு தண்டு ஒரு ஜான் அளவை விட குறைவாக இருக்குது, இன்னொன்று 1.5 ஜான் அளவுக்கு இருக்குது. இவ்வளவு தான் எடுக்கணுன்றது இல்லைங்க, உங்கள் விருப்பம் தான், நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இந்த வாழைத்தண்டில் இருக்கக்கூடிய இந்த பட்டையை நாம் எடுத்துக்கலாங்க. நம்ம கடையில் வாங்கினாலும் சரி, வீட்டில் உரித்து எடுத்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு பட்டை இல்லை ரெண்டு பட்டை வச்சு தான் நாம் எடுத்து வைக்கணும். அப்போ தான் தண்டு கெட்டு போகாமல் இருக்கும். பட்டை எல்லாத்தையுமே எடுத்தாச்சு பாருங்கள். வீட்டில் இருந்து மரத்துலேருந்து எடுத்த தண்டு, அதனால் மெலிசாக தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே ரெண்டாக வெட்டிக்கலாம். இந்த மாதிரி குறுக்க ரெண்டாக வெட்டிடுங்க. இதில் இந்த மாதிரி நார் வரும், அதை அப்படியே இந்த விரலை சுற்றிட்டு எடுத்துடணும். இந்த ஓரத்தையும் வந்து லைட்டாக நம்ம எடுத்துடலாம். இப்போ இதை எப்படி வெட்ட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம நீல வாக்கில் தான் எடுக்க போகிறோம். அப்படியே சென்டரில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு முடிஞ்ச வரைக்கும் மெலிசாக வெட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான். ரொம்ப தடிமனாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு தடிமன் இருந்தால் போதும். மெலிசாக இருக்கணும். பட்டையாக இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப பட்டை வேண்டாம்னா இதை நம்ம ரெண்டாக கூட வெட்டிக்கலாம். இதே மாதிரி தான் எல்லா தண்டையும் நம்ம வெட்டி எடுக்க போகிறோம். வாழைத்தண்டு பாருங்கள், இந்த மாதிரி மெலிஸ் மெலிசாக நீள நீளமாக வெட்டியிருக்கிறேன். இதை நாம் மோரில் போட போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் தயிரை எடுத்து கொஞ்சம் தண்ணி கலந்து நல்லா ஷேக் பண்ணிவிட்டு கூட 2 டம்ளர் தண்ணி கலந்து வச்சுக்கோங்க. அதில் இந்த வாழைத்தண்டை நம்ம போட்டுக்கலாம். எதுக்காக இந்த நீர் மோரில் போடுறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த கலரில் கட் பண்ணி வைக்கிறோமோ அதே நிறத்தில் இருக்கும், நிறம் மாறாமல் இருக்கும். நம்ம வாழைப்பூக்கு எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான் போட்டுட்டு அப்படியே நல்லா ஒரு கலக்கு கலந்துட்டா போகிறோம். இது மாதிரி போட்டு வைக்கும் பொழுது எவ்வளவு நேரம் ஆனாலும் நிறம் மாறாது. இதே மாதிரி எல்லா துண்டுகளையும் நான் வெட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். வாழைத்தண்டு எல்லாத்தையுமே நறுக்கிட்டு நான் நீர் மோரில் போட்டு வச்சுட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக இருக்குது. நம்ம எப்படி நறுக்கி போடுறோமோ அப்படியே இருக்கும். இந்த மாதிரி நல்லா நறுக்கி போட்டு செய்யும் பொழுது டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த நீர் மோர்லேருந்து இந்த வாழைத்தண்டை அப்படியே அலசிட்டு ஒரு உதிரு உதிரிட்டு எடுத்துக்கலாம். நறுக்கும் பொழுது வரக்கூடிய நாரெல்லாம் நீங்கள் அப்போவே எடுத்துருங்க. வாழைத்தண்டு எல்லாத்தையுமே நான் நீர்மோர்லேருந்து எடுத்து வச்சுட்டேங்க. இந்த நீர்மோரை வீணாக்காமல் இதில் ஒரு சிட்டிகை மிளகு பொடியும் ஒரு சிட்டிகை சால்ட்டும் போட்டு குடிக்கலாம். ஏன்னா நம்ம வாழைத்தண்டை நறுக்கி இதில் போட்டதுனால அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே இதில் இறங்கியிருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாழைத்தண்டில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இதை நான் குடிக்கிறதுக்காக இந்த மோரை எடுத்து வச்சுக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் நான் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க.
இட்லி பாத்திரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இட்லி தட்டை நம்ம வச்சுக்கலாம். இந்த இட்லி தட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக வாழை இலை துண்டுகள் போட்டு வச்சுருக்கேன். இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா அவசியம் இல்லை. போட்டு வேக வைக்கிறது ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ மோர்லேருந்து எடுத்த இந்த வாழைத்தண்டு துண்டுகளை அப்படியே இதில் வச்சுக்கலாம். இதை வேக வச்சு தான் செய்யணுமா, வேக வைக்காமல் அப்படியே செய்யலாமேன்னு யோசிப்பீங்க. வேக வச்சுட்டு செஞ்சால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் வேக விடுறோம். அதுக்காக நம்ம ஃபுல்லாக வேக விட போகிறது இல்லை, ஒரு 50% தான் நம்ம வேக வைக்க போகிறோம். நறுக்கின வாழைத்தண்டு துண்டுகள் எல்லாத்தையுமே நான் இட்லி தட்டில் பரப்பிட்டேங்க. இப்போ மூடி போட்டு விட்டுடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 3 நிமிஷம் வேக விட்டுக்கோங்க. வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. வாழைத்தண்டு நான் 3 நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். எவ்வளவு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதை அப்படியே நம்ம பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கணும். வாழைத்தண்டு எல்லாத்தையும் நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. சுத்தமாக சூடு இருக்கக்கூடாது, நல்லா ஆற விட்டுடுங்க. வாழைத்தண்டு நல்லா சூடு ஆறிடுச்சு பாருங்கள். இதை நாம் இப்படி வளைச்சி பார்த்தோம்னா இந்த துண்டு வந்து இப்படி வளையும், உடையக்கூடாது. இதுதான் சரியான பதம். அதனால தான் நான் சொன்னேன் 50% வேக வச்சு எடுத்தால் போதும்னு. இந்த மாதிரி சூடு ஆறுனதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதமும் நல்லாவே வத்திடும். இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் அரை கப் அளவுக்கு நான் சோள மாவு சேர்க்குறேன், அதாவது கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறேன். 120 கிராம் அளவுக்கு நான் சேர்க்குறேன். 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு, பச்சரிசி மாவு, வறுத்த மாவு, வறுக்காத மாவு எது வேணும்னாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதாவது 60 கிராம் அளவுக்கு சேர்க்குறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அதாவது தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். இதை கைகளை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட சோள மாவு இல்லை அப்படின்னா கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஆனால் கடலை மாவு சேர்க்கும் பொழுது நிறம் கொஞ்சம் மாறி கிடைக்கும். இல்லைன்னா மைதா மாவு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் இருந்து நம்ம கொஞ்சம் துண்டுகளை எடுத்து அள்ளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக மிக்ஸ் பண்ணால் சரியாக மிக்ஸ் ஆகாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்கும்பொழுது நல்லா ஒட்டி பிடிச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஒட்டி பிடிக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பீஸாக இதில் அப்படியே சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் கலந்து விட்டேங்க. அப்புறம் மொத்தமாக போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி ஷேக் பண்ணி விட்டாலே நல்லா மிக்ஸ் ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி. இதில் ஒட்டி பிடிச்சது போக மீதி மாவு இருக்கும். நாம் இந்த ஒட்டி பிடிச்ச அந்த பீசஸ் எல்லாத்தையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மிச்சம் இருக்கிற மாவை வந்து நம்ம வேறு ஏதாவது ரெசிபிக்கு பயன்படுத்திக்கலாம். ரொம்பலாம் மீதம் வராது. ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தான் மாவு மீதம் வரும். அதுக்காக நம்ம குறைவாக சேர்த்தோம்னா ஒட்டி பிடிக்காது.
எடுக்கும் பொழுது நல்லா தட்டி விட்டுட்டு எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ண வாழைத்துண்டுகள் எல்லாத்தையும் நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. நம்ம தண்ணி எதுவுமே தெளிக்கலை. வாழைத்துண்டில் இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதத்தில் தான் ஒட்டி பிடிச்சிருக்கு. நான் சொன்ன மாதிரி மீதம் மாவு பாருங்கள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் மீதமாயிருக்கு. அதிகமாக நமக்கு மீதமாகலை. இதை வேறு ஏதாவது ரெசிபிக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். பொரிக்கிறதுக்காக நான் இரும்பு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. ஸ்டவ்வில் நல்லாவே வச்சு சூடாயிடுச்சு. இப்போ ஒரு ஒரு பீஸாக நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் இதை ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா கூட பொரிக்கலாம். ஒரு ஒரு துண்டாக நம்ம போட்டுக்கணும். அது அப்படியே மேலே எழுந்து வரும். பொரிஞ்ச உடனே எவ்வளவு துண்டுகள் போட முடியுமோ அது வரைக்கும் போட்டுக்கோங்க. உடனே கரண்டியை போட்டு கலரக்கூடாது. ஒரு 10 செகண்ட் இல்லை 20 செகண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் கலரணும். பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே அப்படியே மேலே எல்லாமே எழும்பி வந்துருச்சு. இப்போ நாம் கரண்டியை வச்சு அப்படியே பெரட்டி விட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப கலர்லாம் சேஞ்ச் ஆகாது, லேசாக தான் நிறம் மாறும். மிதமான தீயில வச்சு பொரிச்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வாழைத்தண்டு வேக வச்சு தான் செஞ்சுருக்கிறோம். வாழைத்தண்டில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு நாம் பொரியல் கூட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அவங்க சாப்பிட்றதுக்காகவே நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். 2-3 நிமிஷமாக நான் பெரட்டி பெரட்டி விட்டேங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே பொரிஞ்சிருச்சு. நான் ஸ்டவ்வு வந்து மிதமான தீயில தான் வச்சுருக்கிறேன். டக்குன்னு நமக்கு நிறம் மாறாமல் நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கும். இப்போ நாம் எடுத்துடலாம். நல்லா எண்ணெய் வடிய விட்டுட்டு எடுத்துக்கோங்க. இந்த சத்தத்திலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குன்னு. நான் பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேன், அதில் மாற்றி விட்டுக்கிறேன். மிச்சம் எண்ணெய் இருந்தால் அந்த டிஷ்யூ பேப்பரில் அது வடிஞ்சிரும். இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லாத்தையுமே நான் பொரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. வாழைத்தண்டு துண்டுகள் எல்லாத்தையும் நான் பொரிச்சு எடுத்துகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. எண்ணெய் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் தான் அங்கங்கே பிசுறு வந்திருக்குது. மற்றபடி எண்ணெய் சுத்தமாக இருக்குது. இப்போ வழக்கரண்டியை வச்சுட்டு கருவேப்பிலை சேர்த்து விட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேருங்க. கருவேப்பிலை சுத்தமாக அலசி தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. கருவேப்பிலை பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்லா எண்ணெய் வடிய விட்டுட்டு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்க்கும் பொழுது நல்ல மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நான் சேர்க்குறேன். அதையும் இந்த பிளேட்லேயே நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். வாழைத்தண்டு துண்டுகள் எல்லாத்தையுமே நல்லா பொரித்து எடுத்தாச்சுங்க. கூடவே கருவேப்பிலையும் நம்ம பொரித்து போட்டிருக்கிறோம். இதை நாம் ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். மிக்சிங் பவுலுக்கு நான் மாற்றிட்டேங்க. இதில் நம்ம மாவு மிக்ஸ் பண்ணும்பொழுது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துருந்தோம். மற்றபடி உப்பு காரம் வேறு எதுவுமே நம்ம சேர்க்கலை. இப்போ தேவையான மசாலா நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். நான் சாட் மசாலா 1/2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை அப்படியே எடுத்துகிட்டு தூணா மாதிரி சேர்த்து விட்டுக்கோங்க. சாட் மசாலா இல்லைன்னா கொஞ்சமாக சீரக பொடி இல்லைன்னா ஒரு 2 சிட்டிகை கரம் மசாலா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் இதையும் நம்ம கையில் எடுத்துகிட்டு அப்படியே தூணா மாதிரி சேர்த்து விட்டுக்கணும்.
அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, இதையும் நம்ம தூணா மாதிரி அப்படியே சேர்த்துக்கலாம். பரவாயில்ல இருக்கும் அப்போ தான். இப்போ எல்லாமே நம்ம சேர்த்துட்டோம். இதை அப்படியே நம்ம குலுக்கி விட்டுக்கலாம். உப்பு காரம்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. அவ்வளவுதாங்க, வாழைத்தண்டு வச்சு அருமையான சிப்ஸு நாம் ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு பேர் கண்டிப்பாக நீங்கள் கேட்பீங்க, பனானா ஸ்டெம் ஃப்ரைஸ்ன்னு கூட வச்சுக்கலாம். நான் சிம்பிளாக வாழைத்தண்டு சிப்ஸுன்னு சொல்லிட்டேன். வாழைத்தண்டை வச்சு நம்ம கூட்டு பொரியல்லாம் செஞ்சு கொடுத்தா வீட்டில் இருக்கிற குட்டீஸ்லாம் கொஞ்சம் கூட தொட மாட்டாங்க. ஆனால் இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்கள், தட்டில் ஒன்று கூட மிச்சம் இருக்காது, டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். வாழைத்தண்டு எவ்வளவு ஆரோக்கியமானதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் அதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் எதையும் நான் சொல்லவே இல்லை. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? நல்லா மொறுமொறுப்பாக இருக்குங்க. நம்ம சேர்த்த உப்பு காரம் அந்த சாட் மசாலா நல்லாவே இருக்குது. நல்லா சுருன்னு காரம் ஏறுது. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. உங்களோட உப்பு காரத்தை பொறுத்து நீங்கள் மசாலாலாம் சேர்த்து விட்டுக்கோங்க. அருமையாக இருக்குதுங்க. கூட அந்த கருவேப்பிலை வேறு நம்ம பொரிச்சு போட்டிருக்கோம். அந்த ஃப்ளேவரும் சேர்ந்து அருமையாக அட்டகாசமாக இருக்குது. வாழைத்தண்டில் இப்படி செய்ய முடியுமா அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக செய்ய முடியும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.